அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் என்றால், நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் தமிழக அரசு திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வனத்துறையிலிருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு தேர்வு கிடையாது, கட்டணம் கிடையாது. ஆண்கள் பெண்கள் இருபாலருமே அப்ளை பண்ணலாம். என்னென்ன பற்றி பார்க்கலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா 29/12/2023 அப்போ வந்து அறிவிச்சிட்டாங்க. இதற்கான கடைசி தேதி பொறுத்த வரைக்கும் 10/1/2024. மாவட்ட வன அலுவலர் ஒரு பதவியும் வன உயிர் காப்பாளர் ஒரு காலி பணியிடங்களும் அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் இரண்டு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இது தமிழ்நாடு அரசு விதிமுறைப்படி நடைபெறுகிறது. இதுக்கு என்னென்ன முடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட அலுவலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயிரியல், விலங்கியல், உயிர் தொழில்நுட்ப ஆகிய ஏதேனும் ஒன்றின் முனைவர் பட்டம் அல்லது முதுகலை பட்டம் மற்றும் சம்பந்தப்பட்ட துறையில் 2 வருடங்கள் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். வன உயிரியல் காப்பாளர் ஏதேனும் பட்டப்பிரிவில் இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். கூடுதலாக தமிழ் மற்றும் ஆங்கில தட்டச்சு செய்து தெரிந்திருக்க வேண்டும். ஃபோட்டோஷாப் தெரிந்திருக்க வேண்டும். குறைந்தபட்ச வயது 18. இதுக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் கிடையாது. தகுதியான நபர்கள் நேர்காணல் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவார். இதில் அப்ளிகேஷன் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இம்பார்ட்டன்ட் விஷயம்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு தேர்வு கிடையாது, கட்டணம் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்க டேட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் அன்றைக்கி ஷேர் பண்ணுங்க. இது போல் வேலை வாய்ப்புகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி நண்பர்கள் அன்றைக்கி ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.